வணக்கம். செல்வகுமாரின் உலக தமிழர்களுக்கான சர்வதேச வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் எட்டு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்திய நேரப்படி அதிகாலை நான்கு மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. முதலிலே அமெரிக்காவை பார்ப்போம். மெல்ல நகரும் காற்று சுழற்சி, காற்றுடன் இடி மின்னலுடன் கடந்த ஒரு வாரமாக கனடா எல்லையோரம் தொடங்கி மத்திய மாகாணங்கள் வழியாக தற்பொழுது கிழக்கு கரையோர மாகாணங்களுக்கு வந்தடைந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி புளோரிடா மாகாணத்திற்கும் Georgia, South Carolina, North Carolina, Virginia, Washington முதல் வாஷிங்டன் முதல் புளோரிடா வரைக்கும், புளோரிடாவோட கடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவை, இடி மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த நிகழ்வு புளோரிடா மாகாணம் தொடங்கி வர்ஜீனியா பீச், அதாவது புளோரிடா மாகாணம் முதல் வர்ஜீனியா மாகாணம் வரைக்கும், வாஷிங்டன் டிசி வரைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இது கடலுக்குள் இறங்கிடும் இன்றைக்கு. தொடர்ந்து இந்த காற்று சுழற்சியானது கனமழைப்பொழிவை, மெல்ல நகர் மழைப்பொழிவை, நீடித்து நின்ற மழைப்பொழிவை, நீடித்து இடிமின்னல் மழைப்பொழிவை கொடுத்து வந்த நிலையில இன்றுடன் இந்த நிகழ்வு கடலுக்குள் இறங்க இருக்கிறது. ஒன்பதாம் தேதி நாளை இது அப்படியே கரிபியன் தீவு பகுதிகளுக்கு அப்படியே கடலுக்குள் இறங்கி போயிடும். இதனிடையே அடுத்த காற்று சுழற்சி உருவாக போகுது. ஆனால் கொஞ்சம் தாமதமாக வரும். காரணம் என்னென்னா, ஏற்கனவே நீடித்து நின்ற மழைப்பொழிவு வெள்ள பாதிப்பை கூடுதலாக ஏற்படுத்தி இருக்கிறது அமெரிக்காவிற்கு. ஆனால் ஒரு மாகாணம் என்று நீங்கள் த செய்தியில பார்த்து பார்த்திருப்பீங்க, அனைத்து மாகாணத்துக்குமே பாதிப்பு தான். வடக்கு வட மேற்கு மாகாணங்களில் தொடங்கிய இந்த புயல் இடி மின்னல் மழை அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு வழி செய்துவிட்டு தற்பொழுதுதான் அது அட்லாண்டிக் பெருங்கடலில் இறங்க போகிறது இன்றைக்கு. இதனிடையே அடுத்து பதினோராம் தேதி வாக்கில் அடுத்த காற்று சுழற்சி உருவாகி ஒரு சாதாரண மழைப்பொழிவை அட்லாண்டிக் பெருங்கடல் வரைக்கும் கொடுத்துவிட்டு விலகினாலும் அடுத்தது பதினைந்து பதினாறு தேதிகளில் புதிய காற்று சுழற்சி உருவாகி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் ஏற்கனவே கனமழைப்பொழிவு, பாதிக்க மழைப்பொழிவு கொடுத்திருக்கிற நாளைக்கு நான் கொடுத்திருக்கின்ற காரணத்தினால பெரிய அளவிலே மழைப்பொழிவு உடனடியாக பெரிய தீவிரம் இருக்காது. ஒரு இருபதாம் தேதி வரைக்கும் பெரிய தீவிரம் இருக்காது. ஆனால் மழை இருந்து கொண்டிருக்கும். ஏற்கனவே ஒரு மாதத்தில் பெய்ய வேண்டிய மழை, அதாவது ஒரு ஆண்டில் பெய்ய வேண்டிய மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. இருந்தாலும் மாதத்திற்கு பல நிகழ்வுகளை எதிர்பார்த்தோம். வாரத்திலேயே ரெண்டு மூன்று நிகழ்வு எதிர்பார்த்திருக்கோம். ஆனால் இப்பொழுது நீடித்து மெல்ல நகர்ந்த நிகழ்வின் காரணமாக அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியிருக்கிற காரணத்தினால அடுத்த மழைப்பொழிவு தீவிர மழைப்பொழிவு மழைப்பொழிவு இருக்கும், தீவிர மழைப்பொழிவு தொடங்குவதில் தாமதம் ஏற்படுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் அமெரிக்க நாடுகள், தென் அமெரிக்க நாடு எல்லாமே மழை தாங்க. தென் அமெரிக்க நாடுகள் எல்லாமே அறிவித்தது போலவே இன்னும் மூன்று மாதங்களுக்கு மழை தான். அதாவது Venezuela, Colombia, Ecuador, Peru, Bolivia, மற்றும் பராகுவே மற்றும் உருகுவே, அர்ஜென்டினா அர்ஜென்டினாலாம் இன்றைக்கு காற்றழுத்த தாழ்வு நிலைக்கு உள்ளே நுழைந்து அர்ஜென்டினாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படி ஒட்டுமொத்த தென் அமெரிக்க நாடு எல்லாமே கோடை மழை, வடக்கு தென் அமெரிக்க நாட்டில் கோடை மழையும் அர்ஜென்டினா உள்ளிட்ட பகுதிகளுக்கு பருவமழையும் பொழிந்து வருகிறது. பருவமழை அர்ஜென்டினா மற்றும் அதன் அர்ஜென்டினா மற்றும் உருகுவே போன்ற நாடுகளில் பருவமழையும், வடக்கே கொலம்பியா போன்ற பகுதிகளில் கோடை மழையும், பொலிவியா போன்ற பகுதிகளில் கோடை மழையும் பொழிந்து வருகிறது. பிரேசில்லாம் தொடர்ந்து அங்கேயும் பருவமழை தொடங்க போகிறது வரக்கூடிய நாட்களிலே. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென்னாப்பிரிக்கா, அதாவது ஆப்பிரிக்க கண்டத்தில் தென்னாப்பிரிக்கா, ஆப்பிரிக்க கண்டத்தோட தென்னாப்பிரிக்கா பார்த்தீங்கன்னா பருவமழை தொடர்ந்து நீடித்து கொண்டிருக்கு. பருவமழை இன்னும் முடிந்திருக்கணும், குளிர்காலம் தொடங்கி இருக்கணும். நிலநடுக்கோட்டை தாண்டி விட்டது சூரியன் கொத்துக்கதிர். வரக்கூடிய பத்தாம் தேதி கன்னியாகுமரியை தொடப்போகுது. ஜீரோ டிகிரியை தாண்டி வடக்கே பத்து டிகிரி வந்துவிட்டு இந்த நிலையில் சவுத் ஆப்பிரிக்காவில் பருவமழை பருவம் தப்பியும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது, நினைவுபடுத்த விரும்புகிறேன். மேலும் பார்த்தீங்கன்னா மத்திய ஆப்பிரிக்க பகுதியில் தற்பொழுது கோடை மழை பொழிந்து வருகிறது. பருவமழை அதனைத் தொடர்ந்து தொடங்க போகிறது. டான்சானியா, கென்யா, உகாண்டா மற்றும் எத்தியோப்பியா, சவுத் சூடான் மற்றும் காங்கோ போன்ற பகுதிகளில் மழைப்பொழிவு, இடிமழைப்பொழிவு தொடர்ந்து கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் தீவிரமடையும். இருந்தாலும் தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் பொழியாது, பெரிய அளவிலே பாதிக்கும் மழையும் இப்பொழுதைக்கு இல்லை. ஆனால் திடீர் மழைப்பொழிவு, இடி மழைப்பொழிவு மத்திய ஆப்பிரிக்க பகுதியாக கிழக்கு ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் மத்திய ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் மழைப்பொழிவை இடையிடையே இடை வெயிலுக்கிடையே குளிருக்கிடையே இடையிடையே மழைப்பொழிவை கொடுக்கும். இதில் குறிப்பாக இப்பொழுது மழை மழை பொழியக்கூடிய சாதகம் உள்ள மாநில நாடுகள்னு பார்த்தீங்கன்னா டான்சானியா, கென்யா மற்றும் ஜாம்பியா, உகாண்டா, காங்கோ போன்ற நாடுகள். அதனைத் தொடர்ந்து சவுத் சூடான் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. அதற்கு அடுத்தபடியாக சூடானுக்கும் அதற்கு வடக்கே இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் மழைப்பொழிவை கண்டிப்பாக தொடக்கும். அடுத்தபடியாக ஆஸ்திரேலியாவை பார்ப்போம். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி மழைப்பொழிவை கொடுத்து, கிழக்கு பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து நியூசிலாந்து நோக்கி விலகி சென்ற நிகழ்வு நியூசிலாந்தில் கனமழை பொழிவை கொடுத்து வருகிறது. சார் சொல்லுங்க சார். சார்
சார் வ- வணக்கம் சார். வணக்கம் சார். தொந்தரவுக்கு மன்னிச்சுங்க சார்.
ஆ ஆ சொல்லுங்க.
சார் சார், சார் இந்த உடுமலைப்பேட்டை ஏரியா கொங்கல் நகர் இன்னைக்கு மழை இருக்குங்களா சார்?
இன்னைக்கு இருக்காது சார். ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு கொஞ்சம் வீக்காக தான் இருக்கும். கேரள எல்லையோரத்தில் மட்டும்தான் இருக்கும் சார். பதினொன்றாம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. அடுத்தது பதினொன்றாம் தேதியிலேருந்து.
ஆமாம், அது போட்டிருந்தீங்க சார், அதை பார்த்தேன் சார் பார்த்தேன் சார்.
இன்னைக்கு வாய்ப்பு இல்லை சார். இருந்தாலும் கேரள எல்லையோரத்தில் மட்டும்தான் இருக்கும். வால்பாறையிலையும் அமராவதிக்கு அந்த பக்கம் மட்டும் இருக்கும்.
சார் நன்றிங்க சார்.
கொங்கல் நகரத்துக்கு மிரட்டல் வரும், மேற்கு காற்று வரும்.
வெங்கடேஷ். சரிங்க சார், சரிங்க சார். வெங்கடேஷ் வரேன் சார்.
பதினொன்று பதினொன்னுலேருந்து.
ஓகே சார், நன்றிங்க sir.
ஆ okay, thank you thank you thank you thank you.
நன்றி நன்றி.
ஆஸ்திரேலியாவோட வடக்கு பகுதி மற்றும் ஆஸ்திரேலியா மற்றும் இந்தோனேஷியா இடைப்பட்ட பகுதியில் மழை இருக்கும். பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவு இருக்காது. அதே நேரத்தில் இந்தோனேஷியா மற்றும் ஜாவா, இந்தோனேஷியாவோட ஜாவா சுமத்ரா தீவு பகுதியில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டிருக்கும். ஆஸ்திரேலியாவோட மழை தீவிரம் சற்று குறைந்திருந்தாலும் வடகோடியில் மட்டும் மழை இருக்கும். அடுத்தபடியாக Singapore, Malaysia, Thailand. Singapore, Malaysia, Thailand பகுதியில் இப்பொழுதைக்கு மழை பெரிய அளவில் தீவிரம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே தீவிரமாக இருந்த மழைப்பொழிவு நிகழ்வு வங்கக்கடலுக்கு வந்துவிட்டது. அது வங்கக்கடலில் தற்பொழுது மியான்மர் மற்றும் வங்கதேசத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. அடுத்த நிகழ்வு இருபத்தி ஒன்றாம் தேதி இங்கே வரும். அந்த நிகழ்வு வரக்கூடிய பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் சிங்கப்பூர், மலேசியா பகுதிகளுக்கு வரும். பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் வெப்பசலன இடிமழை பொழிவு போல ஆங்காங்கே ஆங்காங்கே கொடுக்கும். பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு தமிழ் வருடப்பிறப்படைக்கு சித்திரை அதாவது ஒன்றாம் தேதி பதினாலாம் ஏப்ரல் பதினாலு பதினஞ்சுலையும் மழை இருக்கும் சிங்கப்பூர், மலேசியா மற்றும் இந்தோனேஷியா மற்றும் புருனே போன்ற பகுதிகளுக்கு. ஆனால் மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும் பத்து நாட்களுக்கு ஒரு முறை நான்கு நாள் மழை இருக்கும். வெப்பச்சலன இடிமழை பொழிவாக பிற நாட்கள் வெயில் இருக்கும். ஆகவே வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். கோடை மழை கூடுதல் இருக்கிறது. இப்பொழுது கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மழைப்பொழிவு அடுத்தடுத்து இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல் வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்தியாவோட வடக்கு, அதாவது மேற்கத்திய இடையூறு நிக மேற்கத்திய இடையூறு தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. தற்பொழுது தீவிரம் குறைந்திருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளில் தாழ்வு சுழற்சி இருக்கிற காரணத்தினால மேற்கத்திய இடையூறு சற்று வடக்கு வைத்து போய் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் மேற்கத்திய இடையூறுகள் கண்டிப்பாக வரக்கூடிய பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணுக்கு மேலே இமயமலை ஒட்டிய பகுதிகளில் பனிப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய, பனிச்சரிவு ஏற்படுத்தக்கூடிய மேற்கத்திய இடையூறு மழைப்பொழிவுகள் வரக்கூடிய மாத இறுதியிலையும் இருபத்தொன்னாம் தேதிக்கு பிறகும் மாத இறுதி நாட்களையும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் இணைந்து பணி செய்திருங்கள்.